அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி போற்றி, சிவசிவ போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை நமது யூடியூப் சேனலில் சந்திப்பதில் பெருத்த ஆனந்தம். தொடர்ந்து வாழ்வியல் மேம்பாடு, குடும்ப மேம்பாடு, செல்வ மேம்பாட்டுடன் ஆன்மீக உயரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்காக மிகவும் உன்னதமாக, மிகவும் உயர்ந்த ஒரு வழிபாட்டு முறையையும் மிக உன்னதமான ஒரு ராத்திரியை பற்றியும், அந்த ராத்திரியில் நாம் உணர்த்த வேண்டிய, உணர வேண்டிய ஒரு மந்திர, ஒரு தந்திர, ஒரு எந்திர வடிவில் இருக்கக்கூடிய ஒரு செல்வ அகர்ஷணமான ஒரு பதிகத்தை தான் இதில் பார்க்க போகின்றோம். பதிகம் என்றால் பதிவு செய்வது. எங்கு? நமது ஆழ் மனதில் எதை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை நம்முள் பதிகமாக பதிய வைத்துக் கொண்டாலே அதை நாம் அடைய முடியும். எவ்வாறு? அண்டம் எவ்வாறோ பிண்டம் அவ்வாறே, அகம் எவ்வாறோ புறம் அவ்வாறே. அதுபோல் நம் ஆழ் மனதில் செல்வ கடாட்சத்தை அகர்ஷணப்படுத்தக்கூடிய ஒரு சில பதிகங்களை நாம் பதிவாக செய்யும் பொழுது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகளுக்கு தீர்வுகள் மிக முக்கியமாக கிடைக்கும். அந்த தீர்வுகளை உருவாக்கக்கூடிய பதிகங்கள் என்ன? செல்வத்திற்கு எந்த பதிகத்தை பயன்படுத்தலாம், ஆரோக்கியத்திற்கு எந்த பதிகத்தை பதிவு செய்யலாம் போன்ற விவரங்களை பதிகத்தையே தனது வாழ்க்கையாக மாற்றிய சந்திரனை தனது பெயரில் வைத்து தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் வசியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவனின் ஒரு முக்கிய நாமமான சந்திரசேகர் என்ற பெயரில் சிவனின் அடித்தொண்டனாக இருந்து வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர். அது என்ன வழி நடத்தி கொண்டிருப்பவர்? சிவன் என்றாலே சிவன் அடியார்களை சொல்வோம். சிவன் அடியார்கள் என்றாலே சிவனை வாழ்த்த, பாராட்ட, நன்றி கூற, சரணாகதி அடைய, சிவனாய் மாற பதிகங்களை நமது முன்னோர்கள் அழகாக வடிவமைத்து உள்ளார்கள். அந்த பதிகத்தை பல்வேறு ஓதுவார்கள் பல்வேறு சிவ ஆலயங்களில், முக்கிய திருத்தலங்களில் உன்னதமான நேரத்தில் வெளிப்படுத்தும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் நமது உள்ளத்தையும் நமது இல்லத்தையும் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி தரும். அவ்வாறு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி தரக்கூடிய மிக உன்னதமான பதிகத்தை பல்வேறு ஓதுவார்களுக்கு எவ்வாறு ஓத வேண்டும் என்று குருவாக இருந்து வழி நடத்தியவர். அந்த ஓதுவாருக்கு ஓதுவாராக குருவாக இருந்தவர், பல குருக்களுக்கு குருவாக இருந்த மகா குருவாக இருந்து செயல்படக்கூடிய திரு சந்திரசேகர் ஓதுவார் ஐயாவுடன் தான் இந்த பதிவே. அவர் சொல்லக்கூடிய பதிகங்களை நீங்கள் பதிவாக பயன்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாய் சத்தியமாய் உங்கள் வாழ்வில் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படும். என்ன பதிகங்கள் என்பதை பற்றிய ஒரு சிறு முன்னோட்டம் அவரின் முன்னே உங்களுக்காக.
செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி, செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி, செல்வமதி தோய செல்வமுயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய, செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய, செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே, செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே.
அன்பு அன்பர்களே, இந்த செல்வம் செல்வமே என்று செல்லமாக ஒரு பதிவை உங்களுக்காக பதிவைத்தார் அல்லவா? இதை எப்போது ஓத வேண்டும், எங்கு ஓத வேண்டும், எதை மனதில் நினைத்து கொண்டு விதைத்துக் கொண்டு ஓத வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக வாருங்கள். சித்தன் ராத்திரி, சிவராத்திரி, உங்கள் வாழ்வின் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ராத்திரி. சிவன் என்றால் முக்தி தெய்வம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் பக்தி யோகத்தின் மூலமாக நம் வாழ்வில் ஞானத்தையும் கர்மத்தையும் ராஜ யோகத்தின் மூலமாக எதையும் அடைவதற்கு வழிநடத்தக்கூடியவர் தான் அந்த சிவன். அந்த சிவனின் உன்னதமான ஒரு நாள் சிவராத்திரி. அந்த ராத்திரியில் சித்தர்களான நவகோடி சித்தர்களை தலைமை சித்தனுக்காக உருவாக்கின நாள வாழை தெய்வத்தோடு சேர்ந்து யந்திர மந்திர தந்திர வழிமுறைகள் மூலமாக மாபெரும் அகர்ஷண நிகழ்வை வரும் பிப்ரவரி 13 மற்றும் 14 ஈரோட்டில் ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்வரின் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அந்த நாளில் இருந்து ஒரு முற்றுப்புள்ளி. எதற்கு? கஷ்டத்திற்கு, நஷ்டத்திற்கு, பிரச்சனைகளுக்கு, சிக்கல்களுக்கு, தொல்லைகளுக்கு. ஏன், எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தீராத நோய்களுக்கு, தீராத பிரச்சனைகளுக்கு, தீராத வலிகளுக்கு, ரணங்களுக்கு முற்றுப்புள்ளியாக சித்தர்களை முன்னிறுத்தி சித்தர்களின் வழிநடத்தக்கூடிய தமிழரின் தலைச்சிறந்த பண்பாட்டை உங்களுக்கு உணர்த்தக்கூடிய நிகழ்வாக ஏற்பாடு செய்துள்ளோம். அதில் நமது சந்திரசேகர் ஐயா அவர்கள் ஓதுவார்களுக்கு குருவாக இருந்து பல நூறு ஓதுவார்களை உலகெங்கும் உருவாக்கியவர் உங்கள் முன் செல்வ கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய, உங்கள் வாழ்வின் தேவையை நிறைவேற்றக்கூடிய பதியங்களை உங்கள் ஆழ் மனதில் பதிய வைக்கப் போகிறார். வாருங்கள் அன்பு அன்பர்களே, உங்கள் வாழ்வில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சித்தன் ராத்திரி மகா சிவராத்திரி பிப்ரவரி 13 ஈரோடு மஞ்சள் மாநகரம் உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான மாநகரமாக மாறி உங்கள் வாழ்வில் மாபெரும் மாற்றத்தை நிச்சயமாய் சத்தியமாய் கொடுக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். சித்தன் ராத்திரியில் சித்தராய் நீங்கள் வாழ்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. வாருங்கள், வளம் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். ஆனந்த வணக்கம். நன்றிகள் கோடி.
சிவாய நம.